நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். அருந்ததியர் உள் இடஒதுக்கீட்டை திரும்பப் பெறுதல் உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி புதிய தமிழகம் கட்சி நிறுவனர் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசுவாமி அவர்கள் ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் RN Ravi அவர்களிடம் மனு அளித்தார். சென்னையிலிருந்து கோவை வந்த பேருந்து நெடுஞ்சாலையில் தீ விபத்து. சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த போது திடீரென இருசக்கர வாகனம் குறுக்கே வந்ததால் ஓட்டுநர் பேருந்தை திருப்ப முயன்றதில் பேருந்து கவிழ்ந்து தீ விபத்து ஏற்பட்டது. 30க்கும் மேற்பட்ட பயணிகள் பேருந்தில் இருந்து குதித்து உயிர் தப்பினர். தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை முழுவதும் அணைத்தனர். ரஷ்யாவின் சோச்சி நகரில் வால்டாய் டிஸ்கஷன் கிளப் என்ற சிந்தனை குழுவின் கூட்டம் நடந்தது. அதில் உலக வல்லரசு நாடுகள் பட்டியலில் இடம்பெறுவதற்கான தகுதி இந்தியாவிற்கு உள்ளது. அதன் பொருளாதாரம் பிற நாடுகளை விட வேகமாக வளர்ந்து வருகிறது என ரஷ்ய நாட்டின் அதிபர் கூறினார். அர்ச்சனா பட்நாயக் கோவை மாவட்ட கலெக்டராக இருந்தபோது சாலையோர குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி வழங்க நடவடிக்கை எடுத்தார். தோட்டக்கலை இயக்குநராக பதவி வகித்தார். தற்போது சிறு குறு தொழில்கள் துணை செயலராக பணிபுரிந்து வந்த நிலையில் தமிழக 30வது தலைமை தேர்தல் அதிகாரியாக முதல் பெண் அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார். உச்சநீதிமன்றத்தின் 50வது தலைமை நீதிபதி DY Chandrachud. இவரது பதவிக்காலம் நாளையுடன் நிறைவடைகிறது. அவருக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்த பிரிவு உபச்சார விழாவில் என் பணிக்காலத்தில் யாரையேனும் காயப்படுத்தியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் என்றும், நீதிபதிகளில் அதிக கேலி கிண்டல்களுக்கு ஆளானது நான் தான், என்னை கேலி செய்தவர்களுக்கு வேலை இருக்காது, எதிர்ப்புதான் ஒருவரை சிறந்த மனிதராக உருவாக்கும், எனவே என் எதிரிகளை நான் மதிக்கின்றேன். அவரின் தீர்ப்புகளில் 3 முக்கிய தீர்ப்புகள்: லோக்சபா தேர்தலுக்கு முன் மத்திய பாஜக அரசால் கொண்டுவரப்பட்ட தேர்தல் பத்திரங்கள் திட்டம் ரத்து, ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய சட்டப்பிரிவு 370 நீக்கியதை உறுதி செய்து உத்தரவு, ஒரே பாலின திருமணத்திற்கு சட்ட அதிகாரம் வழங்க மறுத்து தீர்ப்பளித்தார். கனடாவில் இந்து மக்கள் தாக்கப்பட்டதை கண்டித்து கனடா தூதரக அலுவலகத்தை முற்றுகையிட சென்ற இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் உட்பட 12 பேரை போலீசார் கைது செய்தனர். பெண்கள் புர்கா அணிய தடை விதித்துள்ள சுவிட்சர்லாந்து அரசு இந்த நடைமுறை அடுத்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என அறிவித்துள்ளது. புர்காவுக்கு தடை என்ற உத்தரவு தொடர்பான தீர்மானம் 2021 நிறைவேற்றப்பட்டது.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.